அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நம்ம ஆட்டு பண்ணை பார்க்கலாம்னு ஆட்டு பண்ணைக்குள்ள நுழைஞ்சிருக்கோம். ஆட்டு பண்ணை நுழைஞ்சோடனே உங்களுக்கு சந்தேகம் என்னன்னா, வேறு குட்டிகளாக நிற்கிது, ஆடுகளை காண யோசிக்காதீங்க. இப்போ வந்து எங்கள் ஏரியாவில் சரியாக மழை பெய்யலைங்க. மழை பெய்யுது நம்ம என்ன பண்ணிட்டோம் பார்த்தோன்னா, எல்லா காடுமே சும்மா கிடக்கு, வறண்டு போய் கிடக்குது. அதனால் ஆடுகள்லாம் மேய்ச்சலுக்கு ஓட்டி விட்டோம். அது தானாக எங்கேயா போய் மேய்ஞ்சிட்டு வரணும்னு அவுத்துட்டோம். ஏன்னா எல்லா காடுமே விவசாயம் போடவே இல்லை இந்த வருஷம் சரியாக. ஏன்னா வருஷம் வருஷம் ஆடி பட்டத்தில் கரெக்டாக விவசாயம் போட்டுருவாங்க. இந்த வருஷம் மழை சரியாக பெய்யறதால காடு சும்மா இருக்கிறதால ஆடுகளை அவுத்து விட்டோம், மேய்ச்சல் போட்டுமேனு. குட்டிகளை அவுத்துல குட்டிகளை எதனால் அவுத்து விடலன்னு பார்த்தீங்கன்னா, குட்டிகள் ஒரு இடத்துல நிற்காதுங்க. அது பாட்டுக்கு தாயாடும் மேய விடாது, இதுவும் மேயாதுங்க. அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு நல்ல பொருள் எங்கே கிடைக்கும், நல்ல தீவனமாக பார்த்து சாப்பிடுங்கிறத சுற்றிக்கிட்டே இருக்கும். தாயாடுகள் அப்படி இல்லை, பசிக்கு சாப்பிடும், இது வந்து ருசிக்காக சாப்பிடும் இளங்குட்டிகள் எப்போதுமே. அதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா இளங்குட்டிகளை அடைச்சிட்டோம். நம்ம இளங்குட்டிகளை அடைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இளங்குட்டிகள் தேவையான தண்ணியும் கொஞ்ச நேரம் தீவனம் வேப்பந்தழையும் கட்டி விட்டுருக்கோம் இப்போதைக்கு. சரி, இப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி நம்ம இங்கேயே விட்டு அடைச்சி வச்சிருக்கோம் எல்லாத்தையும். இப்படி அடைச்சி வச்சிருக்க நமக்கு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தோன்னா, குட்டிகள் அதிகம் அலைச்சல் இல்லாமல் பார்த்தோன்னா குட்டிகள் விரைவாக வளர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே வந்து பார்த்தோன்னா மேய்ச்சலுக்கு குட்டிகளை ஓட்டிகிட்டு போனீங்கன்னா ஒரு இடத்த நிற்காது, குட்டிகள் தான் அதிகமாக அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த நிற்காம பட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் நம்ம மேய்ச்சலை ஓட்டிகிட்டு போகிறவங்களுக்கு அனுபவம் இருக்கும். ஒரு இடத்த நிற்காத நம்மளும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கை கால் அலைச்சல், நம்ம கை கால் அலுப்பு தட்டுறது மட்டும் இல்லாமல் ஆடுகளுக்கும் அலுப்பு தட்டிடும், குட்டிகளும் இளைச்சி போயிடும், ஆடுகளும் சரியாக மேய்க்கல் மேய்ச்சல் இல்லாமல் போயிருங்க. அதெல்லாம் வந்து ஆடுகளுக்கு மேய்ச்சல் அவுத்து விட்டு குட்டிகளை மட்டும் உள்ளே அடைச்சி வச்சுருக்கிறோம். என்னடா இவ்வளோ குட்டிகள் நிற்கிறதுன்னு கண்டிப்பாக யோசிக்காதீங்க. இது வந்து நண்பரோட குட்டி, ஒரு ஆறு குட்டி பழையாட்டு குட்டி வந்து அவர் வந்து தை மாதம் காது காதணி காது குத்து வச்சிருக்காரு, காதணியில் வச்சுருக்கிறாரு. அதுக்காக நம்ம பண்ணையில் வளர்ந்துக்கிட்டு இருக்குமே அப்படின்னு சொல்லி விட்டுருக்கிறாரு. அந்த ஆறு குட்டி தான் நம்ம பண்ணையில் ஒரு மாதிரி குட்டிகள்லாம் இருக்கும், அதனால தெரியும். இந்த ப இந்த குட்டிகள் வந்து பார்த்தோன்னா நம்மளது கொடியாட்டு வகையை சேர்ந்த குட்டிகள் தான். இதெல்லாம் வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான குட்டிகள் அனைத்துமே. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு எட்டு குட்டிகள் தற்காலிக விற்பனைக்கு தயாராக நிற்கிதுங்க. யாரேனும் விற்பனைக்கு குட்டிகள் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல அருமையான வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள் அருமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குட்டிகளை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்லா போத்து அந்த டைமில் தான் வாங்கிட்டு போகணுங்க. இந்த டைமில் வாங்கிட்டு போய் வளர்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு மாதத்தில் வளர்த்திங்கன்னா நல்லா டபுள் டபுள் டபுளாக லாபம், இரட்டிப்பு லாபத்தை பார்த்தலாம் நீங்கள். இதுதான் வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள். இந்த குட்டிகள் தான் கண்டிப்பாக அந்த மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போங்க, நல்லா லாபத்தை பார்க்கலாம். குட்டிகள் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு என்ன சொல்கிறேன் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று இந்த நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த எட்டு குட்டிகளும் விற்பனைக்கு தயாராக நிற்கிது. இந்த எட்டு குட்டியும் வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அஞ்சாறு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துக்கு வாங்கினீங்கன்னா பதினாறாயிரத்துக்கு கண்டிப்பாக விற்றுலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அஞ்சு மாதம் அல்லது ஆறு மாதத்தில் வளர்த்துட்டு ரெண்டு மடங்கு லாபத்தை பார்த்து இந்த மாதிரி போயிட்டே இருக்கலாங்க. இது போன்று குட்டி வாங்கி வளர்க்குறவங்க நல்ல லாபத்தை பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.